Hi hello. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே கமெண்டில் கேட்டுக்கிட்டு இருந்த இந்த Tnrd கிராம ஊராட்சி செயலாளர்கள் இந்த ஜாபுக்கான இன்டர்வியூ எப்போ நடக்கும், அந்த இன்டர்வியூக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, என்னெல்லாம் படிக்கணும், ஓகேங்களா? ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்டடி மெட்டீரியல் வச்சு தான் நம்ம வந்து இதற்கான ப்ரீஃபான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்குறோம். ஸோ வீடியோவை ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, எனக்கு இந்த வீடியோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் ஸோ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இந்த இன்டர்வியூ ரொம்ப கஷ்டமாக இருக்குமா ப்ரோ, என்னென்ன நம்ம படிக்கணும், ஸோ குரூப் 4 லெவலுக்கு இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு பேசிக்கான இன்டர்வியூவாக தான் உங்களுக்கு இருக்கும், ஓகேங்களா? ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டு எப்போ இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து அவங்க கொடுத்துருந்த அஃபிஷியலான ஜிஓ. நாங்கள் எப்படி இந்த போஸ்டிங்கை அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு அவங்க சைட்லேருந்து கொடுத்த ஜிஓ தான் இது. ஸோ இதுபடி நம்ம வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு பாருங்கள், அவங்க நமக்கு 10ஆம் தேதியிலிருந்து அப்ளை பண்ணுறதுக்கான டைம் கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா? அக்டோபர் 10லேருந்து நவம்பர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கான டைம் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுற வீடியோவுமே நம்ம போட்டிருந்தோம். ஸோ நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனை அவங்க வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறது, எந்த அப்ளிகேஷன் வேலிடான அப்ளிகேஷன், அவங்க எதுவும் தவறு பண்ணி அப்ளை பண்ணியிருக்காங்களா அப்படின்னு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 25/11லேருந்து 3/12 வரைக்கும் அவங்க வந்து அப்ளிகேஷனை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதியிலிருந்து கண்டக்ட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. டிசம்பர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து நமக்கான இன்டர்வியூ அவங்க வந்து நடத்த போகிறாங்க. டிசம்பர் மாதம் 4லிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் இன்டர்வியூ கம்பல்சரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நடத்திடுவாங்க. இது வந்து ஒரு டென்டேட்டிவான ஒரு டைம் டேபிள் தான், ஓகேங்களா? ஸோ இதுபடி 100% நடத்துவாங்களா அப்படிங்கிறது கிடையாது. இதிலிருந்து ஒரு 1 வீக் சேஞ்ச் ஆகலாம். இந்த 4ஆம் தேதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 10ஆம் தேதி 12ஆம் தேதி வரைக்கும் போகலாம். பட் இருந்தாலும் டிசம்பர் மாதம் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரி டிசம்பர்லேயே பார்த்தீங்கன்னா டிசம்பர் 17ஆம் தேதி அப்பாயின்மெண்ட்டும் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணிவிட்டு அடுத்த 2 நாள்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க தேர்வு முடிவுகள் ரிசல்ட்டையுமே டெக்ளேர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. 15/12 16/12 பார்த்தீங்கன்னா ரிசல்ட் டேட்டு. நம்ம வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுவோம். அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கப்புறமா ரிசல்ட் எப்போ சொல்ல போகிறாங்க அப்படின்னா 15, 16 ரெண்டு டேட்டில் நான் வந்து ரிசல்ட்டையுமே டெக்ளேர் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ உங்களுக்கு எந்த டவுட்டுமே வேணாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தில் இன்டர்வியூ ரிசல்ட்டு அப்பாயின்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா டிசம்பர்லேயே பண்ணுறதா சொல்லிட்டாங்க. ஓகே ப்ரோ, இப்போ எனக்கு இதில் கிளியராக இருக்குது, நான் என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு பேசிக்கான இன்டர்வியூவாக தான் இருக்கும். நம்ம குரூப் 4 லெவலுக்கோ ஒரு குரூப் 2 லெவலுக்கோ அந்த மாதிரிலாம் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண தேவையே கிடையாது. பேசிக்காக நம்ம வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். முக்கியமாக இந்த ஊரக வளர்ச்சித்துறையை பற்றி கண்டிப்பாக நம்ம வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த கிராம ஊராட்சி செயலாளர்கள் இவங்க என்னென்ன பண்ணுவாங்க, ஸோ இவங்களோட ஒர்க் ஸ்ட்ராட்டஜி என்ன, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்.
ஸோ அதே மாதிரி இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு ஃபர்ஸ்ட் மாதம் உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோவும் பார்த்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்கிற அஃபிஷியலான ஒரு ஸ்டடி மெட்டீரியல் தான். ஓகேங்களா? ஸோ ஸ்டடி மெட்டீரியல் அப்படிங்கிறத காட்டியும் அவங்க சைட்லேருந்து கொடுத்துருக்கிற ஒரு அஃபிஷியலான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். நம்ம இதை வச்சு தான் நம்ம வந்து எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு இந்த ஊரக வளர்ச்சித்துறைக்கு அமைச்சர் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ பெரியசாமி, ஐ பெரியசாமி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய நியூஸ் சேனல் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ இவர் தான் இந்த ஊரக வளர்ச்சித்துறைக்கான அமைச்சர். இதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஸ்டின் ஏரியாவாக இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தோன்னா இந்த ஊரக வளர்ச்சி, இந்த உள்ளாட்சி துறைகள்லாம் தமிழ்நாட்டில் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இந்த இடத்துல அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஊராட்சி அமைப்புகளின் வரலாறு. இது எல்லாமே நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணணும், மக்கப் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஸோ ஓரலாக நீங்கள் ரீட் பண்ணிக்கிட்டாலே போதும். உங்கள் நாலேஜுக்கு நீங்கள் வந்து ரீட் பண்ணி மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இது ரிலேட்டடாக தான் அவங்க வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இது எப்படி வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்திரமேரூர் கல்வெட்டுக்களில் ஸோ சோழர் காலத்தில் பார்த்தீங்கன்னா இதற்கான சான்றுகள் இருக்கிறதா அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த குடவோலை முறை இதெல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரீவியஸ் ஸ்டடீஸில் நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு எவிடன்ஸே இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்திரமேரூர் கல்வெட்டுகள் தான். இதை பேஸ் பண்ணி தான் அந்த ஊராட்சி துறைகள் பார்த்தீங்கன்னா படிப்படியாக வளர்ந்து வந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அடுத்து நம்ம தமிழ்நாட்டில் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்தியாவில் மக்களாட்சி அப்படிங்கிறது ஒன்று வந்திருக்கும். ஸோ அதில் நம்ம வந்து ஊராட்சி அமைப்புகளுக்கு எப்படி வந்து அந்த ரூல்ஸ், அந்த கோட் ஆஃப் கண்டக்ட்ஸ் அதெல்லாம் எப்படி கிரியேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா மதராஸ் ஊராட்சி சட்டம் 1950, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதராஸ் ஊராட்சி சட்டம் 1958, இந்த ரெண்டு சட்டத்தின் அடிப்படையில் தான் முதல்ல பார்த்தீங்கன்னா ரூல் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து இப்போ நடைமுறையில் இருக்கா அப்படிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து இப்போ நடைமுறையில் இல்லை. ஓகேவா? ஸோ இப்போ என்ன நடைமுறையில் இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டாங்க அப்படின்னா ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த இடத்துல தான். ஓகேங்களா? அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள் 73 மற்றும் 74வது சட்ட திருத்தத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஊராட்சிகளுக்கான சட்டத்தை இயற்றியிருப்பாங்க. ஸோ இது வந்து முக்கியமான கொஸ்டின் ஏரியா, கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். 1992 73வது சட்ட திருத்தத்தின் வாயிலாக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஊராட்சிகள் சட்டம் நமக்கு வந்து வந்திருக்கும். அதுவே தமிழ்நாட்டில் அது எப்போ நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க அப்படின்னா 22/4/1994 தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம். ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இதுதான் கொஸ்டின் ஏரியா. இதை நிச்சயமாக உங்கள்கிட்ட கேட்பாங்க. தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் எப்போ வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா 94, 92ல் 73, 74வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது தமிழ்நாட்டில் எப்போ நடைமுறைக்கு வந்திருக்கு அப்படின்னா 94ல் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு நடைமுறைக்கு வந்திருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஊராட்சிகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூன்றடுக்கு ஊராட்சி முறையை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ ட்ரிபிள் லேயர் அப்படிம்பாங்க, மூன்றடுக்கு ஊராட்சி முறை. இந்த மூன்றடுக்கு ஊராட்சி முறைனா என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு கிராம ஊராட்சிகள், அடுத்தது ஊராட்சி ஒன்றியங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஊராட்சி. ஓகேங்களா? ஸோ இந்த 3 ட்ரிபிள் லேயரை தான் நம்ம வந்து இப்போயும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறோம். கிராம ஊராட்சிகள், ஊராட்சி ஒன்றியங்கள், மாவட்ட ஊராட்சி. இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுற அந்த ஊராட்சி முறை எத்தனை இருக்குது, எத்தனை அடுக்கில் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 3 லேயர் சிஸ்டம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது வரைக்கும் எத்தனை எலெக்ஷன் உள்ளாட்சியில் எவ்வளோ எலெக்ஷன்ஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட்டு பார்த்தோன்னா 1996. ஓகேங்களா? 92ல் அமெண்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. 94ல் பார்த்தீங்கன்னா அமெண்ட்மெண்ட் வந்து தமிழ்நாட்டில் ஆக்டிவேட் ஆகிருக்கும். அதுக்கப்புறமா 96ல் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல்கள் அவங்க வந்து நடத்தியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ முதலாவது உள்ளாட்சி தேர்தல் 96ல் நடத்தியிருப்பாங்க. அடுத்தது 2001, 2006, 2011, 19. தென் கடைசியாக நடத்தின உள்ளாட்சி தேர்தல் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021. மொத்தமாக எவ்வளோ நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 எலெக்ஷன் இது வரைக்கும் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதை கவர் பண்ணிக்கிட்டாலே போதும். ஓகே, அடுத்ததாக இந்த மூன்றடுக்கு ஊராட்சியில் கிராம சபை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ கிராம சபை, அதாவது ஊர் சபை அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் நமக்கான கொஸ்டின் ஏரியா. எத்தனை கிராம சபை கூட்டங்கள் வருஷத்துக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க? ஓகேங்களா? வருடத்திற்கு பார்த்தீங்கன்னா 4 முறை இந்த கிராம சபை கூட்டங்கள் நம்ம வந்து நடத்தலாம். ஜனவரி 26, மே 1, ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2. ஓகேங்களா? ஜனவரி 26 அப்படிங்கிறது நம்மளுடைய குடியரசு தினம். அதே மாதிரி மே 1 பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் தினம், ஆகஸ்ட் 15 ஸோ சுதந்திர தினம், அடுத்தது அக்டோபர் 2 பார்த்தீங்கன்னா காந்தி ஜெயந்தி. இந்த 4 நாளில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக நடத்தணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ இது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மார்ச் 22, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நவம்பர் 1 டேட்டு, இப்போயுமே இந்த 2 டேட்லையுமே பார்த்தீங்கன்னா கிராம சபை கூட்டங்கள் நடத்துகிறாங்க. எல்லாத்தையுமே சேர்த்து இப்போது நம்ம கரண்ட்டில் எத்தனை கிராம சபை கூட்டங்கள் நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 தடவை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ முன்னாடி 4 தடவை அவங்க வந்து நடத்தியிருக்கிறாங்க. இப்போது லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம 6 டைம் பார்த்தீங்கன்னா இந்த கிராம சபை கூட்டங்களை நம்ம வந்து கூட்டிகிட்ருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த கிராம சபைகள் வந்து கரெக்டாக நடக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக தமிழ்நாடு அரசுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராம சபை அப்படின்னு ஒரு ஆப்பும் பார்த்தீங்கன்னா அவங்க சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஆப்பை பற்றியும் நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அது என்ன ஆப் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம கிராம சபை ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய மொபைல்லே சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க, நம்ம கிராம சபை. ஓகேவா? ஸோ கிராம ஊராட்சியிலேருந்து என்னென்ன வருவாய் அமைப்புகள் இருக்குது, என்னென்னத்துக்கெல்லாம் வரி விதிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ கட்டட வரைபட அனுமதி, ப்ளூ பிரிண்ட்டுக்கு அப்ரூவல் கொடுக்குறது. ஓகேங்களா? பிளான் அப்ரூவல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு அவங்க சைட்லேருந்து ஒரு வரி வசூலிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சந்தை கட்டணம், குடிநீர் கட்டணம், தொழில் உரிமை கட்டணம், ப்ரொஃபஷனல் டேக்ஸஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா மீன்பாசி குத்தகைகள். ஓகேங்களா? அந்த குளங்களை குத்தகை விடுறப்ப அதுலேருந்து வர ஒரு வருமானம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகளுக்கு டேக்ஸஸாக நம்ம வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் 2. ஓகேங்களா? ஸோ இரண்டாவது கட்டம், இதை பற்றியும் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. ஸோ இதிலிருந்தும் உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஏதாவது கேள்விகள் கேட்கலாம். ஸோ இதையுமே நீங்கள் ஒன்ஸ் ரீட் பண்ணிக்கோங்க.
ஓகே, அடுத்ததாக ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா கலைஞரின் கனவு இல்லம். ஓகேங்களா? ஸோ இந்த திட்டம் எல்லா கிராம ஊராட்சிகள்லையுமே ரொம்ப தீவிரமாக செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தை பற்றியும் நீங்கள் வந்து கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த கலைஞரின் கனவு இல்லத்துக்கு அமௌண்ட் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.50 லட்சம். ஓகேங்களா? ஸோ 3.5 லட்ச ரூபா பார்த்தீங்கன்னா இதற்கு அதிகபட்சமாக நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கனாலே போதும். இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா ஓவராலாக கிட்டத்தட்ட ஒரு 320 பேஜ் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த 325 பேஜுமே தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அஃபிஷியலாக கொடுத்தது தான். இது எல்லாமே நீங்கள் படிக்கணுமா அப்படிங்கிறது கேட்டால் கிடையாது. நான் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த முக்கியமான டாப்பிக்கை மட்டும் நீங்கள் ஒன்ஸ் ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதை படிச்சிங்கனாலே போதும். இதிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேசிக்கான டீட்டெயில்ஸ் உங்களை பற்றி இன்ட்ரொடக்ஷன் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இந்த ஊராட்சி செயலாளர்களுக்கு நீங்கள் எதுக்கு வர்றீங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் உங்களுடைய ஓன் ப்ரிப்பரேஷன்லேயே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிக்கலாம். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு ரொம்ப பெரிய ஒரு இன்டர்வியூவெல்லாம் இது வந்து கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும். ஓகே, இது என்ன ஸ்டடி மெட்டீரியல் ப்ரோ, இதை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இது என்னென்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து அவங்க சைட்லேருந்து கொடுத்த அஃபிஷியலான கொள்கை விளக்க குறிப்பு. ஓகேங்களா? 2025-26க்கு அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான கொள்கை விளக்க குறிப்பு இதை தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தோம். இந்த பிடிஎஃப் நான் எப்படி ப்ரோ டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி டேரெக்டாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வேலைக்கு நம்ம ஜாயின் பண்ணும்போது முதல் மாதம் நமக்கு எவ்வளோ சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிற வீடியோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஜாயின் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் மந்த்து சேலரியாக உங்களுக்கு எவ்வளோ பேங்க்கில் கிரெடிட் ஆகும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். எனிவே, thanks for வாட்சிங்.